அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். காண கிடைக்காத தங்கம், தேட பெறாத வைரம், காதார பண்பாடும் குயில், களிப்பிலாடும் மயில், நடக்கும் பொன்வண்டு, நடமிடும் குழந்தை, சொல் நடைபயிலும் கவிஞன் என்று தமிழிலே விளையாடியிருப்பார் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். அவர்கள் இன்று இருந்திருந்தால் தன்னுடைய கவிதை நடையிலே விழுப்புரத்தின் வில்லாதி வில்லன் பொறுக்கி பொன்முடி என்று எழுதியிருப்பார். துரதிருஷ்டவசமாக இறந்து போய்விட்டார். என்ன நடந்தது? நானெல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே இன்ஜினியரிங் பட்டதாரி, ரெண்டாவது அங்கே முனைவர் பட்டம் வாங்கிய ஒரு மாணவனாக மிகுந்த சந்தோஷப்பட்டது உண்டு. இன்று பொறுக்கி பொன்முடி அவர்களுடைய சமீபத்திய பேச்சை கேட்ட பிறகு அவர் படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை நான் படித்தேன் என்று வருத்தப்படக்கூடிய வெட்கப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாகிவிட்டேன். 1989 பொன்முடி முதல் முறையாக எம்எல்ஏ மற்றும் மந்திரியான பிறகு இன்று வரை அவருடைய சொத்து என்று பார்த்தால் உலக பணக்கார வரிசையிலே முதல் 5 இடத்தில் வரக்கூடிய அளவிற்கு கணக்கில் காட்டப்படாத அளவிற்கு பணம் இருக்கும். இருந்துவிட்டு போகட்டும். அவர் கிட்டத்தட்ட ஒரு குறுநில மன்னராக தன்னை ராஜேந்திர சோழனாகவே அந்த வட்டாரத்தில் நடத்தி கொண்டு வந்துள்ளார். யாருக்கும் மரியாதை கிடையாது. யாராவது அவரிடம் சென்று ஏதாவது கேட்டால், நீ என்ன எனக்கு ஓட்டு போட்டு கீழ்ச்சிட்டியா? ஜாதிய அடிப்படையிலே எல்லோரிடம் பழகுவது, எல்லோரையும் மட்டம் தட்டுவது, அவமானப்படுத்துவது. ஒரு ஓப்பன் ஃபோரத்தில் ஒரு மேடையில் வைத்து 1000 பேருக்கு முன்னாடி நீ எஸ்சி தானே அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து கேட்டவர். எஸ்சி என்றால் இலக்காரம். அந்த எஸ்சி எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட போய் தான் நீங்கள் எம்எல்ஏ மந்திரியா இருக்கீங்க. படிக்காத அந்த மக்கள் செய்த தவறால் தான் நீங்களாம் மந்திரியா இருக்கீங்க. ஒருவர் அப்பாவி ஒரு மரணம், ஒரு மரக்காணத்தில் ஒரு கள்ளச்சாராய மரணம் எதனால் ஏற்பட்டது என்பதை விட்டுட்டு இங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தனா இந்த மரணத்தை தவிர்த்துக்கலாம்னு சொல்லும்போது நீலாம் ஓட்டு போட்டு கீழ்ச்சிட்டியா அப்படின்னு கேட்டவர் தான் இந்த பொறுக்கி பொன்முடி. இவங்க அம்மாவும் அப்பாவும் கிட்டத்தட்ட இவங்களுடைய தாத்தா மூதாதையர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 தலைமுறைகளாக விவசாயம் மட்டுமே செய்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி பணம் சம்பாதித்து அதில் தான் தமிழ்நாட்டில் பஸ்களாக வாங்கி விட்டு அரசாங்கத்துக்கு சும்மா கொடுத்தது போல ஒரு பெண்மணி கேட்டபோது, ஓசி பஸ்ல போறீங்களே, இவங்க அப்பா விட்டு காசா அப்படிலாம் வந்து பேசின அந்த பொன்முடியை நம்ம விட்டுட்டோம். அவருடைய அஜாக்கிரதை, அவருடைய முட்டாள்தனமான அரசியல் தலையீடுகள் எல்லா இடத்துலையும் இருந்ததுனால தான் சாத்தனூர் அணை இப்போது திறக்கப்பட்டு சமீபத்தில் அந்த வட்டாரத்து மக்களே பாதிக்கப்பட்டார்கள். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாக யாரும் பார்க்கல. ஏன்னா எல்லாம் கடந்து போயிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ப்ரியாரிட்டி வேற. ஆனால் நேற்று இரவு எனக்கு ஒரு வீடியோ செய்தி ஒருவர் அனுப்பியிருந்தார். அது பொன்முடி பேசிய வீடியோ. எந்த பொன்முடி? விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த பொறுக்கி பொன்முடி பேசிய வீடியோ. அந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா, ஒரு விலை மாதுகிட்ட ஒருத்தர் போறார், அவருடைய உடல் சுகத்தை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த விலைமாது கேட்கறாங்க, நீ சைவமா வைணவமான்ட்டு. உடனே உனக்கு புரியலையா, என்னடா 5 ரூபா 10 ரூபா பணம் கேட்டால் நமக்கு புரியும், இவன் நான் சைவமா வைணவமான்னு கேட்கறா. சைவனா இப்படி, வைணவனா இப்படியா. சைவனா பட்டை போடுவோம் இல்லையா அதையும், வைணவனா வந்து நாமம் போடுவோம் இல்லையா அதையும். அதாவது சைவம்னா படுக்கிறது தான், வைணவம்னா நிற்கிறது தான். அந்த விலைமாது அவனுடன் எவ்வாறு உடலுறவு கொள்வது என்பதற்காக அந்த விஷயத்தை சொன்னதாகவும், நின்றால் 5 ரூபாயும் படுத்தால் 10 ரூபாயும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பேசியிருக்கார்.
மகளிர் ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்க வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற, இதுன்னா அது தீமம் விபூதி இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10. மற்றவங்களும் சரி.
அது ஒரு திராவிட கழக மீட்டிங், கோவை ராமகிருஷ்ணன் சம்பந்தப்பட்ட மீட்டிங்கு.
பெரிய
அங்கே இத்தனைக்கு பெண்கள் இருந்திருக்காங்க. அந்த பெண்கள்லாம் உண்மையிலே பெண்களான்னு ஒரு கேள்விக்குறியோடு தான் நம்மளாம் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த இடத்துல அந்த பொன்முடியை செருப்பை கட்டி அடிச்சிருக்க வேணா. அந்த இடத்துல அவர் சொல்றாரு, சைவமா வைணவமான்னு கேட்டார் பார்த்தீங்களா. அவரு என்ன புரியலன்னா, விலை மாது கூட தன்னுடைய உடம்பை விற்று ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவளுக்கு அவ தம்பியை படிக்க வைக்கலாம், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், வயிற்று பழப்பாக கூட அவ விற்று உடம்பை விற்று தான் வந்து அவ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. உங்களை மாதிரி ஊரை ஏமாற்றி அப்பாவி மக்களுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் ஓட்டு சமயத்தில் கொடுத்து அதன் மூலமாக பதவிக்கு வந்து லட்சக்கணக்கான கோடி ரூபாயை நீங்கள் சம்பாதித்து, லட்சம் கோடி சம்பாதித்து யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாமல் வணங்கினா கூட வணங்க மாட்டார். அப்படியே வந்து பெரிய ஒரு ராஜா எப்படி நடந்து போவார் ரோட்ல, அது போலதான் திமிரு பேச்சு, எல்லாமே திமிரு பேச்சு.
இவர் சொல்றாரு, அந்த கலைஞர் கருணாநிதியை பத்தி முதல்ல சொன்னோன்னா வனவாசத்துல அவரை பத்தி எழுதியிருப்பாங்க. அப்போ விலை மாது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து போனவனுக்கு தானே தெரியும் அங்க என்ன நடந்ததுன்னு. இதெல்லாம் கதை கிடையாது. இவன் இந்த ஆள் போயிருப்பான், அவ கேட்டிருப்பான், அந்த விலை மாது இவன்கிட்ட கேட்டிருப்பான், அதை வச்சுதான் இவன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். இவன் வந்து அதை வந்து சைவத்தையும் வைணவத்தையும் சேர்த்து இந்து மதத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி சொல்லியிருப்பான். 5 ரூபாக்கும் 10 ரூபாக்கும் போன இடத்துல அந்த இடத்த வந்து இந்து மதத்தை கொச்சைப்படுத்தணுன்றதுக்காக 5 ரூபா 10 ரூபா போன பொன்முடி வந்து இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னா இந்துக்கள் வந்து எல்லாரும் விழித்துக் கொள்ளக்கூடிய நேரம் வந்தாய் விட்டது. நம்பர் 1, இதுல வந்து கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வந்து இது இந்துக்கான பிரச்சனை, நீங்க போயிடாதீங்க. இன்னைக்கு இந்துவை மட்டம் தட்டுருவேன், இந்துவை அசிங்கப்படுத்துவான், நாளைக்கு உங்கள் மதத்தையும் அசிங்கப்படுத்துவான், அவமானப்படுத்துவான். இது நம்முடைய மதத்திற்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு, இந்து மதத்துக்கு எதிரான விஷயம். நாம வந்து இதில் தலையிட வேண்டாம் என்று நீங்க போயிட்டீங்கன்னா நாளைக்கு உங்க அல்லாவையும் பேசுவாங்க, உங்க இயேசுவையும் பேசுவான்றதை புரிஞ்சுங்க. இவனெல்லாம் இந்த பூமியில வாழ்வதற்கே தகுதி இல்லாத ஆட்கள். இன்னைக்கு வந்து காலையில கனிமொழி அவர்கள் வந்து ஒரு எக்ஸ் ஒரு பதிவு வெளியிட்டாங்க எக்ஸ் தளத்துல. இவரை வந்து பேசுறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்ட்டு உடனே ஒரு கட்சியோட துணை பொதுச்செயலாளர் இருந்து எடுத்துட்டாங்க. அதெல்லாம் பத்தாது, இவரை இம்மிடியட்டாக உடனடியாக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும். ரெண்டாவது, இவரெல்லாம் வந்து கட்சியெல்லாம் விட்டு நீக்கிடக்கூடாது. ஏன்னா நாளைக்கு விழுப்புரத்துக்கு வரும்போது நாமம் போட்டுட்டு பட்டை போட்டுட்டு எல்லாரும் கேள்வி கேட்கணும். அந்த தமிழக முதல்வர் திராவிட மாடல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஒவ்வொருவரும் இனிமேல் வந்து விபூதி வைக்கும் போதும் நாமம் போடும் போதும் இந்த பொன்முடி பேசின விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம எவ்வளவு நாள் தான் இப்படி சூடு சொரணம் இல்லாமல் இருக்க போறோம்? இந்த பொறுக்கி பொன்முடியை வந்து உடனடியாக அமைச்சர் பதவி விட்டு நீக்கிட்டு, அதே போல அவனுடைய ஒரு மகன் வந்து கௌதம் சிகாமணி ஒரு மாவட்ட பொறுப்பாளர் இருக்கார், மாதிரி கிட்டத்தட்ட மாவட்ட செயலர், அவரையும் நீக்க வேண்டும். அவங்க பையன் இன்னொருத்தன் வந்து அசோக் சிகாமணி டிஎன்சி பிரசிடண்டா இருக்கான், அவனையும் நீக்க வேண்டும். இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் உழைச்சி சம்பாதிச்ச வந்த பதவி இல்லை, ஊரை ஏமாற்றி வந்த பதவி. பொன்முடியெல்லாம் இந்த பூமிக்கு வந்து பெரிய பாரம். பொன்முடி பேசின பேச்சு அருவருக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகையால தமிழ்நாடு அரசு உடனடியாக ஏதாவது ஒரு இந்துக்களுக்கு ஒரு மன ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா உடனடியாக பொன்முடியை அரசு பதவியிலிருந்து எடுக்கணும். அவர் இதுக்கப்புறம் எம்எல்ஏ சீட் கொடுக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் மேலாக அவங்களுடைய 2 பசங்களுக்குள்ள பதவியும் பறிக்கப்பட வேண்டும். அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக நிராயுதபாணியாக இந்த தமிழ்நாட்டை நின்று எல்லார்ட்டையும் செருப்படி வாங்கக்கூடிய நாளை வந்து உருவாக்கக்கூடிய விஷயத்தை இந்துக்களாகிய நாம் எல்லாம் சேர்ந்து பண்ணணும். திரும்பவும் வந்து நாம இதையும் கடந்து போயிட்டோம். வைரமுத்து எப்படி ஆண்டாளை அசிங்கப்படுத்தின போது நாம் வந்து கடந்து போனோமோ அதே போல இப்பவும் கடந்து போயிட்டோம்னா நாமெல்லாம் வந்து உயிர் வாழவே தகுதியற்ற ஆட்கள். தயவு செய்து உங்க எல்லோருமே எல்லா மதத்தை சேர்ந்தவங்களுக்கும் கேட்கிறேன், இங்க எந்த மதத்தையும் வந்து யாரையும் தாக்கக்கூடாது அப்படின்றது தெளிவாக இருக்கணும். அப்போ எல்லோருமே இதுக்கு வந்து வன்மையாக கண்டிக்கணும். எல்லோருமே இந்த உங்களோட கண்டனத்தை உங்களுக்கு எப்படிலாம் எந்த அளவுக்கு அதை தெரிவிக்க முடியுமோ, எந்த மீடியாவில் தெரிவிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு தெரிவிக்க முடியுமோ தயவுசெய்து தெரிவிக்குவோம். விழுப்புரத்தை சேர்ந்த பொறுக்கி பொன்முடிக்கு வாக்களித்த மக்கள் தயவுசெய்து சிந்தித்து அடுத்த முறை பொன்முடிக்கு டெபாசிட் கிடைக்கக்கூடாது, போட்டி போடணும், டெபாசிட் கிடைக்கக்கூடாது என்பதை நான் இந்த இடத்துல வலியுறுத்துகின்றேன். பொன்முடியை கண்டித்து இமிடியேட்டாக ஆளுநரையும் ஜனாதிபதியையும் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் நான் சார்ந்த இயக்கத்தின் மூலமாக வலியுறுத்தியிருக்கின்றேன். நாமும் எல்லோரும் ஒன்றாக கைகோர்த்து விழுப்புரத்தை சேர்ந்த விலைமாதுகளுடனே இருக்கக்கூடிய பொன்முடியை நாம் அனைவருமே கண்டிக்க வேண்டிய நேரம் இது. அனைவருமே வந்து இந்த இடத்துல ஒன்றுபட்டு திரு பொறுக்கி பொன்முடி அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.